இப்படிப்பட்ட மனு அவர் எப்படி இருப்பார் தெரியுமா? இப்போ நமக்கு கூட திருவள்ளுவர் எப்படி இருப்பார் தெரியாது. அதை ஒரு ஒரு ஓவியர் வரைகிறார் அவருக்கு கிடைத்த கற்பனையில். பின்னால் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு சிலை வைக்கும்பொழுது அவர் ஒரு தாடி வைத்து ஒரு துறவி மாதிரி வைக்கிறார்கள். அப்படிதான் இருக்கார்கள், யாரும் பார்க்கவில்லை. அதற்கான எந்த சமகால எந்த ஏடும் கிடைக்கவில்லை. இப்படி மனுவை யாரும் பார்த்ததில்லை. ஆனால் மனுவுக்கு இந்த நாட்டிலே ஒரு சிலை இருக்கிறது. எங்கே இருக்கு? ஏதோ செக்ரட்டேரியட்லையா, கட்சி ஆபீஸ்லையா? இல்லை. ஒவ்வொரு மாநிலத்திலும் உயர்நீதிமன்றங்கள் இருக்கின்றன. அந்த அனைத்து மாநில உயர்நீதிமன்றங்களில் ராஜஸ்தானிலே ஜெய்ப்பூர் நகரத்திலே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தின் வளாகத்திலே மனுவுக்கு சிலை வைத்திருக்கிறார். அப்போ ஒரு அரசமைப்பு சட்டத்தில் இவர்கள்தான் உயர்நீதிமன்றம் என்று சொன்னால், உயர்நீதிமன்றத்தின் முன்னால் மனுவை வைக்கிறார்கள் என்றால் அந்த உயர்நீதிமன்றம் மனுவை வழி தோண்டி நடத்துகிறார்களா, இல்லை இந்திய அரசமைப்பு சட்டத்தை எப்படி நடத்துகிறார்கள் தெரியாது. இந்த சிலையை நகர்த்த வேண்டும், ஒரு அவமான சின்னமாக இருக்கிறது. ஜாதி வர்ண கோட்பாடு படி ஜாதிகளை பிரித்து கீழ் ஜாதி மேல் ஜாதி என்றெல்லாம் ஆக்கிய பிறகு ஒரு ஒரு தர்மம் என்று வைத்துக் கொள்ள முடியாது என்று சொல்லி பல போராட்டங்கள் நடந்தன. ஆனால் அந்த சிலை இன்றும் இருக்கிறது. இந்தியாவிலே மனுவுக்கு ஒரு சிலை இருக்கிறது என்றால் அது அந்த ராஜஸ்தான் மாநிலத்தில். அதே போல் அரசமைப்பு சட்டத்திலே அதை எழுதி மூணாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு திருத்தங்களுக்கு பதில் சொல்லி ரெண்டரை வருடங்கள் தன்னுடைய நுரையீரல் பலத்தை எல்லாம் காட்டி மிக அழகாக வாதிட்டு ஒரு முழுமையான வரைவை தயாரித்தார். அந்த டாக்டர் Ambethkar அவர்களுக்கு சிலை இருக்கிறது. அது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான். எந்த அரசமைப்பு சட்டத்தின் கீழ் நூற்றி ஐம்பத்தொன்னாவது பிரிவில் உயர்நீதிமன்றங்கள் ஏற்படுத்தி இருக்கிறதோ அந்த அரசியல் சட்டத்துடைய சிற்பிக்கு எங்கேயுமே சிலை கிடையாது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான். இப்போதான் புது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்த பிறகு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு சிலை ஆரம்பித்திருக்கோம். ஆனால் எந்த இருபத்தி நாலு நீதிமன்றங்களிலே எங்கேயும் சிலை கிடையாது.